Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான் 3 in a row, மூணு தோத்துட்டாங்க ஹோம் கிரவுண்டுக்கு முன்னாடி. சேட் ரைட், என்னத்தை பண்ண முடியும்? ஒரே ஓவர் ஸ்டார்டிங்லேயே 24 4 மேட்ச் முடிஞ்சு. என்னோட ப்ரிவியூ இதை எடுத்து பாருங்கள். நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணது பவுலர்ஸ் will win you டோர்னமெண்ட்னு. Left arm fast bowler இருக்கார் அங்கே, ட்ரெண்ட் போல்ட் அண்ட் நான்ட்ரே பர்ஜர் விளையாடுற லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், பார்த்து விளையாடுங்க. பொதுவாக வல்னரபிள் நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலருக்கு. ட்ரெண்ட் போல்ட் என்ன கேம் விளையாடு பாருங்க அந்த மனுஷன். இவ்வளவு ஒரு ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸுக்கு விளையாண்டவர். இந்த பேட்ஸ் இந்த போலரை நெட்ஸில் நிறைய விளையாடிருப்பாங்க. எந்த அளவுக்கு பேஃபில்டு கேப்டன்சினா ப்ரெஷரில் இருக்கார் ஹார்திக் பாண்டியா, யாரும் சொல்லலையா? சச்சின் டெண்டுல்கர் எங்கே போனார்? பவுச்சர்லாம் அவரெல்லாம் கேட்டால் அப்படி தான் இருக்கும். என்ன நடந்து சில blunder I will tell you ஸ்ட்ரைட்டாகவே. நான் பார்த்த சில பிளண்டர், கேப்டன்சி பிளண்டர்னு பார்த்தா, and Hardik Pandya first and foremost ஸ்டார்டிங்லேயே பிளண்டர் பண்ணிட்டீங்க. Has not proved anything. ஒரு விராட் கோலி மாதிரியோ ரோஹித் சர்மா மாதிரியோ எங்கேயுமே அவர் ப்ரூவ் பண்ணதில்லை. ஐபிஎல் ஆகட்டும், இன்டர்நேஷனல் ஆகட்டும், ஏதோ ஒன்று ரெண்டு மேட்ச் இங்கே எங்கேன்னு வாச்சா மச்சான் அடிச்சதுனால அவரை கேப்டன் ஆக்கி விட்டீங்க நீங்கள். ஃபாஸ்ட் பாலருக்கு தான் எல்லாருக்குமே விக்கெட் விழுது, ஸ்பின்னருக்கு விக்கெட்டே உள்ளது. வர வர நடந்து பண்ண எத்தனை எல்லா மேட்ச்லையும் பாருங்க, ரெண்டு பவுன்சர் எப்போ அலோவ் பண்ணாங்களோ fast bowlers are in demand. அதனால தான் 25 கோடிக்கு மிச்சல் ஸ்டார்க்கும் பேட் கமின்ஸ் 20 கோடிக்கு போனார்னா these are the reason. அப்போ அந்த இடத்துல எல்லா மேட்சும் போலிங் பண்ணுறோம், நேற்று அவர் போலிங் பண்ணல, புரியல எனக்கு. Fast bowler, it was helping the fast bowlers. Boult ஆகட்டும், நன்றி பர்ஜர். அதே மாதிரி leg spinner Chahal, leg spinner will win you matches. எப்போதும் நான் சொல்கிறது தான். They might be expensive leg spinner, but ஒரு miss hit will be caught. Hardik Pandya ஒரு மிஸ் ஹிட் கேட்ச் ஆகிட்டா இருப்பாங்க லாங்கான்ல. Yesterday was the day you should have proved. எல்லா ஆடியன்ஸும் அவங்க ஷட் your மவுத்னு ஒரு பேட் should talk. அதை விட்டுட்டு ஸ்கோர் பண்ணல பாருங்க, 34 என்னமோ அடிச்சாரு குயிக்காக, பட் he got out. டொமஸ்டிக்காக விளையாடுறதில்ல, லீவ் இருந்து இன்டர்நேஷ்னல். சாஹல் லெக் ஸ்பின் போலிங் போடுறாரு, லாஃப் பண்ணுறாரு. எப்போதும் பொதுவாக லாஃப் பண்ணிங்கன்னா அது 80 மீட்டர் 90 மீட்டர் கிரவுண்டுக்கு வெளில போய் விழுவும். அவர் கிரவுண்டுக்கு முன்னாடியே 10 அடி முன்னாடியே பிடிச்சிட்டாரு. அதுவும் அந்த ஃபீல்டர்லாம் பயங்கரமான ஃபீல்டர். அவர் வெஸ்ட் இண்டியன் சப் வந்தார் ஒருத்தர், பிரமாதமாக பிடிச்சார், out. This was the day. நாலு விக்கெட் விழுந்துருச்சு. நீங்கள் வந்திருக்கீங்க நம்பர் 6 பேட்ஸ்மேன், 20 for 4 எடுத்துகிட்டு போதில் 85 95 not out. Rayon பராக்லாம் அப்படி தானே பண்ணுறாரு, அவரும் யங்ஸ்டர் தான். தோனி எடுத்துங்க ஒரு எக்ஸாம்பிள், அவரும் பேட்டு பிடிச்சி ஒரு வருஷம் ஆகுது. இந்த வயசுல 42 வயசுல அந்த மனுஷன் அடிக்கல, 17 பால்ல 32. This is what you call team spirit. வந்தோடனே இன்னும் அதே மாதிரி பியூஷ் சாவ்லா வந்து ஒரு அவங்க இப்போ ரெண்டு பேர் அவுட் ஆயிட்டாங்க ஸ்டார்டிங்கில், ஜஸ்வால் 10 ரன்னும் சஞ்சு சாம்சனும். அந்த ஃபாஸ்ட் பாலிங்கை வச்சு இது பண்ண வேண்டியது. என்ன அளவுக்கு அவங்க கேர்ஃபுல்லாக சஞ்சு சாம்சன் சங்ககாரா பிளான் பண்ணாங்கன்னா, பிளே ஆஃப் பும்ரா, பும்ரால விக்கெட் மட்டும் கொடுத்துறாதீங்க. அதான் 4 overs 26 run, no wicket at all. Gerald கோட்ஸுக்கு நான் முதலே சொன்னேன், சவுத் ஆஃப்ரிக்கா இதில் தான் சார் விளையாடுவார், அந்த பிச்சிலெல்லாம் இந்த பிச்செல்லாம் மூவ்மெண்ட் இருக்காது. எனக்கு நிறைய பேர் டியூஷன் எடுத்தாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் ஜெரால்ட் கோட்ஸி எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா? தான் 2 ஓவரில் 36 ரன் அடி அவருக்கு வந்து வாங்கிக்க டிமில்னு.
அண்ட் பேட்டிங் பண்ணும்போது ஒன்றும் பண்ண முடியல. 125 for 9. Ishan Kishan and Tim David அவங்கள வந்து நன்றி பர்ஜங் லெஃப்ட் ஆர்ம்ஸ் ஃபாஸ்ட் பாலர் எடுத்துட்டார் ரெண்டு பேரையும். அண்ட் டிம் டேவிட்டுக்கு மேலே நீங்கள் பியூஷ் சாவ்லா பேட்டிங் அனுப்புறீங்கன்னா there is something seriously wrong. Piyush Chawla as it ஒரு யங்கர் ஏஜ்லேயே ஒரு பேட்டிங் 10-9 அப்படி தான் வரும். இவரை போய் நீங்கள் என்ன அஸ்வினா என்ன? அஸ்வின் இஸ் பக்கா பேட்ஸ்மேன். அவர் தமிழ்நாடுக்கெல்லாம் ஓப்பனராக விளையாண்டவர், அப்புறம் தான் போலிங்க்கு வந்தது அவர். அவரோட கரியரை சொல்கிறேன். பியூஷ் சாவ்லா மேலே வராருன்னா டிம் டேவிட் மேலே உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, அப்புறம் எதுக்கு டீமில் வச்சிருக்கீங்க? அதுக்கு அந்த ரொமாரியோ ஷெப்பர்ட் விளையாடி இருக்கலாமே. அவர் பேட் பால் ஒரு 10-15 ரன் ஏதாவது பண்ணியிருப்பாரு. டிம் டேவிட் கண்டினியூஸாக இவ்வளோ பணம் கொடுத்து அவர் விளையாட வைக்கிறீங்க, நோ யூஸ். அண்ட் இன்னொரு பெரிய பிளண்டர் பாருங்க, இம்பாக்ட் பிளேயர்னா என்ன? அத்தனை சொன்ன தோனிட்டு போய் கற்றுங்க இம்பாக்ட் பிளேயர்னா என்னன்ட்டு. Impact player, you bring that player when you need an impact. ரெண்டு ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே இம்பாக்ட் பிளேயரை கொண்டு வந்துட்டாரு. என்ன இம்பாக்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு வந்தீங்களா, இல்லை மேட்ச் சேவ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு வந்தீங்களா? அந்த இடத்துல திலக் வர்மா செட்டான பிளேயர் தானே அனுப்பணும். போன மேட்ச் டெவலப் பிரவேஸ் விளையாடல. அவர் வந்து அவர் என்ன பேந்த பேந்தான்னு முழிக்கிறாரு, என்ன பண்ணுன்னு தெரியல. க்ரௌடெல்லாம் வேறு அகைன்ஸ்டாக கத்திட்டு இருக்கு. அவுட் ஆகிட்டு போயிட்டார் அவரு ஜீரோவில் வெளியில catch. It's not impact player. இது டெஸ்ட் மேட்ச் விளையாடுது, மேலே போய் சேவ் பண்ண என்னன்றதுக்கு ஒரு எண்டு சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அஸ்வின் அமிச்சா இருப்பாரு. ஏன் அமிச்சார்னா இவர் சேசிங் 125, 225 இல்லை 125. இந்த இடத்துல விக்கெட் விழக்கூடாது. அன்பு அஸ்வினை பாட்டு கட்டுப்பா போ பாருங்க. அவர் ஒரு 40 run partnership Ashwin and Riyan Parag brilliant. இவ்வளோக்கும் Buttler out of ஃபார்மில் இருக்காரு. 3 விக்கெட் சீக்கிரம். ஜஸ்வால் 10, Sanju Samson lazy shot. In fact out பிளேயராக அவர் செகண்ட் ஓவரில் வர்றது தான் எனக்கு சிரிப்பு தான் வருது. அதெல்லாம் நினச்சிங்கன்னா when you need crucial ஸ்டேஜில் அனுப்புறது தான் இம்பாக்ட் பிளேயர், not ரெண்டாம் நம்பர். நம்ம முதலே வச்சிருக்கோம். டிம் டேவிட் தூக்கி இம்பாக்ட் பிளேயரை போட்டுக்க வேண்டியது தானே. ஹார்திக் இந்தியா ஐடியல் சுச்சுவேஷன் பேட்டிங்கில் க்ரௌடை ஷட் your மவுத் இருக்கா. 21 பால்ல 34 அவுட் ஆகிட்டீங்க. Because டச்சில் இல்லை. நீங்கள் டச்சில் இல்லைனாலும் அடிக்கக்கூடிய ஒரே மனுஷனா அது தோனி தான். ஏன்னா அவரு ஸ்டாண்டர்ட் வேற, குவாலிட்டி வேற. 1.5 மாசமா நெட்ஸில் அவர் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தார் சேப்பாக்கில். இந்த வயசுல இவ்வளோ ஒரு 8ஆம் நம்பரில் தான் வருவார்னு நல்லா தெரியும். இருந்தாலும் எப்போ வேணால் நம்மளுக்கு தேவைப்படலான்னு கலா ஹைதராபாத் வைசாக்கில் பார்த்துருப்பீங்க என்ன நடந்ததுன்னு. அவர் மட்டும் இன்னும் ஒரு ஓவர் முன்னாடி வந்தோன்னா அடிச்சு முடிச்சுட்டு போயிருப்பார். ஏபி டிவில்லியர்ஸ் மாதிரி விளையாண்டார். போலிங்கே வரவே இல்லை, ஏன்னு தெரியல போலிங் போட வரவே இல்லைன்னு. ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வர வேண்டியது இவ்வளோக்கு ஃபாஸ்ட் பாலருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது. அண்ட் போன ஐபிஎல்ல குவாலிஃபை ஆன டீம் இது. இவ்வளோ ரோஹித் சர்மா கேப்டன், இவ்வளோக்கும் அதில் பும்ரா இல்லை, ஆர்ச்சர் இல்லை. அந்த டீமை போய் டக்குன்னு கேப்டனை சேஞ்ச் பண்ணோன்னா it shows that dressing ரூமில் ஹாப்பினஸ்ஸே இல்லை. இவங்களை மைண்டு உங்களுக்கு கேமில் ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னா யாராக இருந்தாலும் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. Clearly shows that people unhappy எல்லாருமே பிளேயர்ஸ். அது வெரி சூன் அவங்க ஏதாவது ரெக்டிஃபை ஆகணும். ஒருவேளை இது பிகினிங் நினைக்கிறேன். ஏன் போலிங் பண்ணலன்னு கேட்டால் என்ன சொன்னா தெரில. நிகில் கிகில்ன்னுவார், அப்படியே கொஞ்சம் நிகில் கிகில் அப்படியே வந்து வெளில வர வேண்டும் சூழ்நிலை வரலாம். I don't know. And எடுத்தோடனே வர ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வேறு போட்டாங்களா பிளேயரை.
ஃபீல் சாரி ஸ்பெக்டேட்டர்ஸ் யாரும் வந்து நாரா மத்லகா இன்னும் பூலாம் பண்ணக்கூடாது, பூச்சி விழ போட்ட 40,000 பேர் உட்காந்து யாருன்னு போய் பிடிப்பீங்க நீங்கள்? அதுக்கு நீங்கள் சைலண்ட் ஆகணும். பேட் கமின்ஸ் சொல்ல, வேர்ல்ட் கப் ஃபைனல் அகமதாபாத்தில் நடக்கும்போது, "We will keep the silence quiet with our performance." 1,30,000 crowd வாய மூட வச்சார் ஃபைனலில். This is what ஒரு பிளேயரோட அழகு. அதை விட்டுட்டு இப்படி தான் ஆரம்பிப்பார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு போஸ்ட் மேட்ச்லேயே, இதெல்லாம் நான்லாம் வந்து அப்பாற்பட்டவன்ற மாதிரி. அதுதான் ஆடியன்ஸ் ரொம்ப கோவப்படுத்தும். Cricket is a cruel game, it will hit you hard. நீங்கள் அதை ரெஸ்பெக்ட் பண்ணலன்னா ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக it will come back hard. ஸ்போர்ட்ஸே அப்படி தான். அதுவும் cricket is exceptional. Crowd very very happy. நல்லா வேணும் உனக்கு. ஏன்னா டாஸ் போடும்போது அப்புறம் தான் பார்க்குறேன், கத்துது ஹோல் கிரவுண்டு பூகுது டாஸ் போடுறது வரதுக்குள்ள. அதோட சஞ்சய் மஞ்சரேக்கர் இன்னொரு படி மேலே போயிட்டாரு. ஆங்கரோட வேலை என்ன? காமெண்டேட்டர் டாஸ் போட்டு நீ ஜெயிச்சா நீ ஜெயிச்சா, உன் பிளேயிங் 11 என்ன, எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுற, ஸ்கோர் எவ்வளோ வரும், நீ கேட்டுட்டு அனுப்புறதான். அதை விட்டுட்டு க்ரௌடை பார்த்து சொல்கிறாரு பிஹேவ் your செல்ஃப்னு. எனக்கு புரியவே இல்லை. மஞ்சரேக்கர் அப்படின்னா எனக்கு மும்பைக்கு எதுவாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா? அதுவும் க்ரௌட் வேறு. அப்புறமா மூவ் பண்ண ஆரம்பிச்சார். டாஸ் போடுறாரு, 1.5 நிமிஷத்துக்கு ரோஹித் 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 ஃபுல் கிரவுண்டு கத்துது ரோஹித் சர்மான்னு. ஸோ நெவர்தலெஸ் பார்ப்போம். இன்னும் மூணு மேட்ச் இதே கிரவுண்டில் தான் இருக்குது. அது மூணாம் மேட்ச் சென்னை மேட்ச் கூட. சிஎஸ்கேக்கு பொதுவாகவே ரோஹித் சர்மா தோனி டாஸ் போட போனால் தோனிக்கு தான் அங்கே மஞ்சளில் கத்திட்டு இருப்பாங்க வான்கடே ஸ்டேடியத்தில். இந்த சீசன் இன்னும் சுத்தம். அது வருஷம் பண்ணிக்கு வருது ஏப்ரல் 14ஆம் தேதி. அது என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அட் டைம்ஸ் பார்த்தா ஹார்திக் பாவமாக தான் இருக்கும். இந்த காமெண்டேட்டர் விஷயம் இன்னொன்று சொல்கிறேன். நடுவில் சொல்கிறாங்க காமெண்ட்ரி, டீப் ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டரை செட் பண்ணுறது, அது பேர் வந்து சென்சிபிள் கேப்டன்சி இல்லை. Sensible captaincy attacking field slip, first ஸ்லிப்போ கலியோ பாயிண்ட்டோ வச்சு ரைட் பவுலரை கொண்டு வந்து அது ஒரு காமெண்டேட்டர் சொல்கிறாரு, "Wow, what a field setting by Hardik Pandya, this is what we wanted." ஏம்பா கிரிக்கெட் விளாண்டாங்க தானே நீங்களாம்? டீப் ஸ்கொயர் லெக்கில் வச்சுட்டு ஆஃப் சைடில் போகிறாரு போலர், அதை புகழ்ந்து தள்ளுறாரு. ஏதாவது புகழணுமேனு ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா, ஒழுங்காக பேசுப்பான்னு சப்போர்ட் பண்ணி பேசுன்னு. ஒரு செக்ஷன் ஆஃப் க்ரௌட் ஹார்திக் சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த க்ரௌட் திடீர்னு எங்கேருந்து வந்துன்னு தெரியல தோக்கும் போது. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நிறைய மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் புரியட்டுமேன்ட்டு தான் நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக இதில் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் ஹார்திக் பாண்டியா மேலே வன்மம். ஒருத்தர் கேட்டார், என்ன உங்களுக்கு வன்மம் வாருது? எனக்கு ஒன்றும் வன்மம் கிடையாது. அது ஜெயிச்சாருன்னா தோத்தா எனக்கு என்ன? I am neutral. என்ன இருக்கோ ஃபேக்டை வைக்கணும் நான் ஃபேன்ஸுக்கு முன்னாடி. அதனால தான் இவ்வளோ ஆடியன்ஸ் நீங்கள் 28,000 பேர் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஒரே ஆள் மட்டும் உனக்கு என்ன வன்மம்? ஹார்திக் பாண்டியா எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா? சொல்லு. ராய்டு தான் பெரிய பிளேயர் கொண்டு வந்துருவோமா? It's not like that. Cricket is not played like that. It is played between your ears. என்ன நினைக்கிற, என்ன யோசிக்கிற, it will show. இல்லைன்னா இன்னும் வான்கடேயில பூ பண்ணுறாங்க. ரைட், பார்ப்போம். அண்ட் இஷான் கிஷன் 16 ரன், அவரும் சான்ஸ் இருந்தது மிஸ் பண்ணிட்டார். ரொம்ப லாங்காக போயிடுச்சு, முடிச்சுக்கிறேன். பரிமாற்ற நன்றி. Like, comment, share and subscribe. நோட்டில் சந்திக்கிறேன். Thank you so much.